தொண்டர்களையும் வந்து நம்ம பிரிச்சு பார்க்கணும்னு நினைக்கிறேன். குறைந்தபட்சம் நாம் தமிழர் தொண்டர்களுக்கு வந்து தமிழ் தேசியம்ன்ற ஒரு வார்த்தையாவது தெரியும். அது அந்த புரிதல், அந்த தமிழ் தேசியம்னா என்ன, தமிழ்நாட்டு காக்கணும், தமிழர்களை இது பண்ணணுமா, காப்பாற்றணுமாவது ஒரு புரிதல் இருக்கும். நீங்க அந்த தொண்டர்களையும் இந்த தொண்டர்களையும் சேர்க்க வேணாம்னு நினைக்கிறேன். அது வந்து நாம் தமிழரை கொஞ்சம் நம்ம மட்டுப்படுத்துற மாதிரியும் ஆயிரும். அவங்களுக்குன்னு ஒரு அங்கீகாரமும் இருக்கு, மக்கள் கொடுத்துருக்காங்க, அவங்க தேர்தலில் நின்றுருக்காங்க, அவங்களுக்கு ஒரு அங்கீகாரம் இருக்கு. விஜய் ரசிகர்கள் தான் நம்ம சொல்லுமே ஒழிய தொண்டர்கள் நம்ம சொல்ல வேண்டாம்னு நினைக்கிறேன். அவங்க வந்து வரட்டும், தேர்தலில் நிற்கட்டும், அவங்களுக்கு உண்மையான தொண்டர்கள் வரட்டும். அங்க இருக்க பெண்களே வந்து கட்சியில் எங்களுக்கு பாதுகாப்பு இல்லை, எங்களுக்கு அங்கே அங்கீகாரம் இல்லை எல்லாம் சொல்லிட்டு வெளியே வர்றது இப்போ சமீப காலமாக நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். ஒரு 2-3 மாதத்துக்கு முன்னாடி கூட அவங்க கூட்டத்தில் வந்து பெண்களை போட்டு இது பண்ணி தப்பாக நடந்துக்கிட்டாங்கன்னு சில செய்திகள்லாம் கூட வந்துச்சு. அது வந்து ஒரு கூட்டம் தான். இப்போதைக்கு ஒரு கூட்டமாக தான் அந்த மக்கள் இருக்கிறாங்க. அவங்களுக்கு தவறு சொல்ல ஒன்றும் இல்லை. அந்த சினிமாவில் பார்த்த முகம் வந்து உண்மையான முகம் நினைச்சிட்டு ஏமாற்றத்துல சுத்தக்கூடிய கூட்டமாக தான் இருக்கிறாங்க. அது அரசியல் படும் பொழுது, அரசியலுக்குள்ள இவர் வரும்பொழுது, இவரோட நிலைப்பாடுகள் வெளிப்படும் பொழுது அந்த கூட்டம் என்ன ஆகுன்றதை நம்ம வந்து பொறுத்திருந்து தான் பார்க்கணும். விஜய் அவர்கள் வந்து எடுக்கக்கூடிய முடிவுகள் தமிழ்நாட்டுக்கு சாதகமா இருக்குமா, பாதகமா இருக்குமா, நீங்க என்ன செய்வீங்கன்னு சொல்லி தமிழக வெற்றி கழகத்துல ஒருத்தரை வந்து கேட்குறோம், என்ன மாறும் விஜய் அவர்கள் வந்தா என்ன மாறும்னு. எல்லாமே மாறிடும். சரிங்க, எல்லாம்னா என்ன, ஏதாவது ஒன்று குறிப்பிடும், நைட்டோட நைட்டா எல்லாம் மாறிடும். எது மாறும் அவங்களுக்கு குறிப்பிட்டு சொல்ல தெரியல. அதாவது ஒரு என்ன சொல்ல, குழந்தைங்களுக்கு ஒரு கதை சொல்லுவாங்களே இரவுல, இந்த தூங்குறதுக்கு ஒரு தேவதை வந்துச்சான், அது வந்துச்சான், அப்படியான கதைகள் சொல்லிகளா அவங்க இருக்கிறதா இப்ப நான் பாக்குறேன்.